சார், நான் ஒருத்தரை இன்டர்வியூ பண்றேன் சார். பத்தாயிரம் கோடிக்கு அதிபதி அவர், பெரிய பிஸ்னஸ் மேன். நாலாம் வகுப்பு தான் படிச்சிருக்கிறார். பதினஞ்சு பிஸ்னஸ்க்கு மேல பார்க்கிறார். எல்லாமே சக்சஸ் சார். பத்தாயிரம் கோடி, நினைச்சு பார்க்க முடியாத சொத்து. எந்த தலைமுறை வேணாலும் உட்கார்ந்து சாப்பிடலாம். அவர்கிட்ட பேட்டி காண்றேன், எல்லாமே வெற்றி, சக்சஸ் ஸ்டோரி தான். நான் கடைசியா அவர்கிட்ட கேட்டேன், சார் எல்லாமே இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருக்கு உங்க லைஃப், பொறாமையா இருக்கு, டச் வுட். ஆனா உங்க வாழ்க்கையில் எதுவும் நிறைவேறாத ஆசைன்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு நான் கேட்ட பிறகு அவர் கண்கள் க கலங்குது, அப்படியே குரல் தழுதழுக்குது. அவர் சொல்றார், என் வாழ்க்கையில் நிறைவேறாத ஒரு ஆசை இருக்கு. நான் செத்தாலும் நெருஞ்சி முள் மாதிரி என் மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும் தம்பி. அது என்ன தெரியுமா? நான் நாலாம் வகுப்பு தான் படித்தேன். எனக்கு படிப்பு வரல, படிக்க வசதி இல்லை. ஆனால் என் பிள்ளைய பெரிய படிப்பு படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். வெளிநாடுகளுக்கெல்லாம் அனுப்பி, பெரிய பெரிய யூனிவர்சிட்டியிலெல்லாம் அனுப்பி படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என் பிள்ளைக்கு படிப்பு வரல, படிக்கலை தம்பி. அவனும் என்ன மாதிரி தான் இருக்கிறான். அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. யாரு? பத்தாயிரம் கோடி சொத்து வச்சிருக்கிற ஒருத்தன் தன் புள்ள படிக்கல அப்படின்னு வருத்தப்படுறான். அதே போல என் வீட்டில் வேலை செய்வதற்காக ஒரு அம்மா வந்தாங்க, சமையல் வேலை செய்வதற்காக. ரொம்ப கராரா பேசினாங்க. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மாசம் கொடுத்தா சமைப்பேன், இல்லாட்டி இல்லை, இல்லாட்டி வேற வீடு பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. சரின்னு அந்த அம்மா வேலைக்கு வச்சாச்சு. யார்கிட்டையுமே பேசவே மாட்டாங்க. காலையில வருவாங்க, வேலை என்ன செய்வாங்க, ஓடிட்டே இருப்பாங்க. ஒரு வார்த்தை கூட பார்த்து பேச மாட்டாங்க. ஒரு நாள் அந்த அம்மா வந்தது, என்னை பார்த்து சிரித்தது முதல் முறையா. ஒரு ஒரு வாரம் கழித்து என்னை பார்த்துட்டு கேட்டுச்சு, தம்பி நீங்க டிவியில வரீங்களா அப்படின்னு. ஆமா அப்படி. உங்களை பார்த்தேன் நான், ஒருத்தரை பேட்டி கண்டுகிட்டு இருந்தீங்க. என்னை போல சமையல் வேலை செய்யக்கூடியவளின் மகன் அவராக இருக்கிறார், பெரிய பதவிக்கு வந்திருக்கிறார். அவர் சொன்னார், எங்க அம்மா சமையல் செய்கிறவங்க அப்படின்னு. நானும் என் பொம்பளை பிள்ளை, என் பொண்ணு, ஒரே ஒரு பொண்ணு பார்த்தோம். என் புருஷன் கிடையாது, சொந்தக்காரங்க உதவி கிடையாது. என் பிள்ளைய படிக்க வைக்கணுன்றதுக்காக ஒரு நாளைக்கு பத்து வீட்டில் வேலை செய்கிறேன் தம்பி. எனக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க வேண்டாம். என் பிள்ளைய நீங்கள் பேட்டி எடுத்தீங்க பாருங்க, அது மாதிரி ஆளாக்கணும், ஏதாவது வழி கொடுங்க, கையை பிடிச்சி கூப்பிட்டு போங்க. ஒரு தாய் சொல்கிறாள். பத்தாயிரம் கோடி அதிபதியும் தான் பிள்ளை படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஒரு வீட்டு வேலை செய்கிற, ஒரு சமையல் செய்கிற ஒரு அம்மாவும் தன் பிள்ளையை படிக்க வைக்கணும். கல்விதான், கல்விதான். இதை உணர்ந்து தமிழகம் முப்பது வருஷத்துக்கு மேல ஆச்சுங்க.